Hello friends, welcome to my channel. இப்போ என்ன வீடியோவில் காமிக்க போகிறேன்னா, மேகி நூடுல்ஸு செய்கிறது தான். அதுதான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்க சட்டி காஞ்சிட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சோடனே முதல்ல வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இது வந்து என்னென்னா சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, ரெண்டு ப காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த அரைச்சி வச்ச மசாலா போடுறோம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த பச்சை வாடை போகிற வதக்கணும். ஒவ்வொரு காயாக போடுவோம். கேரட்டு, பச்சை பட்டாணி கொஞ்சம் வச்சு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு சின்னதாக ஒன்று வச்சுருக்கேன். இதோடையே இந்த கொஞ்சமாக தக்காளி, ஒரு சின்ன தக்காளி, இப்போ இந்த சீசனில் பட்டாணி நிறைய சௌகரியமாக கிடைக்கும். அப்பப்போ இந்த பட்டாணியும் வாங்கி சேர்த்துக்கலாம், பச்சை பட்டாணி. வந்து மூணு பாக்கெட் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கிறேன். மூணு பாக்கெட்டுக்கு உள்ளது உப்பு கொஞ்சமாகவே போடுறேன்.
இப்போ அந்த இந்த மேகி நூடுல்ஸ் வந்து அவ்வளோதான் காரம் இருக்காது. ஏன்னா அதில் ரெண்டு மிளகா வச்சு அரைச்சிருக்கேன். இருந்தாலும் கொஞ்சமாக மிளகாத்தூள் கலந்துக்கிறேன். கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மசாலாவை போட்டுக்கிறேன். அந்த நூடுல்ஸை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ பேக்கெட்டுக்கு ஒரு டம்ளர்னு கணக்கு வச்சேன். அது கொஞ்சம் கம்மியாக குறைச்சிக்கிட்டேன். ஒரு ரெண்டரை டம்ளர் மாத்திரம் ஊற்றி. ஏன்னா ரொம்ப அது ஊற்றினோம்னா இதாக போயிடும், சொத சொதன்னு வரும். தண்ணியை ஊற்றி நல்லா கிளறிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைப்போம். இந்த அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்ப்போம். கொஞ்சம் அப்படியே தான் இருக்குது. இது கொஞ்சம் தண்ணி வற்றுற வரைக்கும் கொஞ்சம் நேரம் அப்படியே திறந்தே வச்சு சிம்மில் வச்சு கிளறுவோம். இது சுத்தமாக தண்ணி வடிஞ்சிட்டு கடைசியாக கொத்தமல்லி போட்டு அப்படியே ஒரு கிண்டு கிண்டி ஆஃப் பண்ணிடணும். அப்படியே கிண்டு அப்படியே ஆஃப் பண்ணிட்டோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருந்ததுன்னா ஆறி இதாக வந்துடும்.